Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் ஃப்ரீ ஆரி ஆன்லைன் கிளாஸோட கிளாஸ் எழுபத்தி அஞ்சு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சிலபஸில் வந்துட்டு த்ரீ டி ஒர்க்குன்னு கொடுத்துருப்போம் மேம். த்ரீ டி ஒர்க்கில் வந்து ஒரு குட்டி ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணலாம்னு பார்க்கலாம் மேம். இது நிறையா ஸ்டோனு, அப்புறம் ஸ்டோன் செயின், சுகர் பீட்ஸ் இதெல்லாம் ஒர்க் பண்ணியும் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா துணிலையுமே நம்ம பண்ணலாம். இது நார்மலாக வந்து சில்க் இருக்குல்ல மேம், சில்க் காட்டன் துணியில் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் பெரிய ஃப்ளவராக பண்ணியிருக்கிறதுக்குள்ளே நீங்கள் குட்டி ஃப்ளவராக பண்ணோம் அப்படின்னா இன்னும் த்ரீ டி நல்லா எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும் மேம். பேஸ் தான். இதை வச்சு உங்களோட க்ரியேட்டிவாக நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம். இதே மாதிரி டிட்டோவை மட்டும் எனக்கு ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்காக நான் வந்துட்டு ஃபைவ் ஃப்ளவர் இருக்கும் மேம், அது மாதிரி பெட்டல்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். எப்பயுமே கோல்டில் போட்டிருக்கனால சர்ச்சு சில்வரில் போடலாமேன்னு சொல்லிட்டு சில்வர் எடுத்துருங்க. இந்த மாதிரி அவுட்லைன் வரைஞ்சிருக்கல மேம், இது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபைவ் ரெடி பண்ணிக்கோங்க. இதை விட சின்ன சைஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு த்ரீ டி எஃபெக்டில் இருக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்கும். நம்ம கண்டிப்பாக இதை கட் பண்ணி எடுக்க போகிறனால ஜரியை வந்து ரொம்ப கிட்ட கிட்ட போடுங்க மேம். ரொம்ப லென்த்தாக போட்டிங்கன்னா கட் பண்ணி எடுக்கும்போது ஜரி அப்படியே வந்துடும். எந்த அளவுக்கு கண்ணுக்கே தெரியாத மாதிரி போடுறீங்களோ அதுதான் நல்லது. அதே மாதிரி ஒரு லேயர் கொடுக்கக்கூடாது, கண்டிப்பாக டபுள் லேயரில் வந்துட்டு ஜரியில் அவுட்லைன் கொடுத்து ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் அஞ்சு பெட்டல் ரெடி பண்ணியிருக்கேன்ல, இது மாதிரி ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் அதுக்குள்ளே ரேண்டமாக அங்கனக்குள்ளே வந்துட்டு நம்பர் ஃபோர் ஆன்டிக் பீட் இருக்குல்ல மேம், அதையுமே சில்வரில் வச்சுருக்கேன். கீழே கலர் வந்து கிளாத் ப்ளூ கலர் எடுத்தனால சில்வர் அழகாக இருக்குமேன்னு சொல்லி எடுத்திருக்கேன். மற்றபடி உங்களோட உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அப்படி எடுத்துக்கோங்க. அங்கங்கே ஆன்டிக் பீட் கொடுத்துட்டு உள்ளே இருக்க பீஸ்லேயே வந்துட்டு கட் பீட் இருக்குல்ல மேம், கட் பீட்லேயே வந்துட்டு சில்வர் அதையும் வச்சு அங்கங்கே ஃபில் பண்ணேன் மேம் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி கீழே ஒரு வளைவு மாதிரி இருந்துச்சுல்ல, அங்கேயும் நம்பர் ஃபோர் ஆன்டிக் பீடை வச்சுட்டு ஃபஸ்ட்டு முடிச்சுட்டேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மேம் ப்ளவுஸ் மார்க்கிங் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ரெக்கார்டு ஒர்க் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம் மேம். இப்போ நான் ப்ளவுஸ் மார்க்கிங் கொடுத்தீங்கன்னா ரெக்கார்டு ஒர்க்கில் யாருமே கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்க, அதனால தான் அதை ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி எல்லா கிளாஸையும் நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் மேம் இருக்கேன். இன்னும் ஒரு மூணு கிளாஸ் மட்டும் இருக்குது, அதை முடிச்சிட்டா ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு மேம். அங்கங்கே வந்துட்டு ஆன்டிக் பீடு எல்லா இதுலேயுமே வச்சு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இப்படி நீங்கள் ஒரே மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கட் பீடு கொடுக்குறீங்கன்னா எல்லா இடத்துக்கும் கட் பீடு கொடுத்துருங்க மேம். அடுத்து ஆன்டி பீடு பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இதையும் ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்களேன். முடித்த பிறகு எப்பவும் போல் ஃப்ரேமை பின்னாடி திருப்பிடுங்க மேம். திருப்பிட்டு ஃபேப்ரிக் க்ளூ இருக்குல்ல, அதை அவுட்லைனில் கண்டிப்பாக கொடுத்துட்டு நல்லா காய விட்ட பிறகு கட் பண்ணுங்க மேம். இல்லாட்டி பிசுறு பிசுறாக வரும். இப்போ அந்த இடத்த மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு க்ளூவை காய விடாமல் எடுத்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஓவரால் ஜரி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே கட்டாகி எடுத்துகிட்டு வந்துடும் மேம். ஸோ அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. நல்லா காஞ்ச பிறகு நல்லா ஷார்ப்பான கட்டர் இல்லாட்டி சிஸ்ஸர் வச்சுட்டு மெதுவாக கட் பண்ணி ஃபுல்லாகவே எடுங்க மேம். ரொம்ப பொறுமை இதுக்கு தேவை. நீங்கள் ஜஸ்ட்டு லேசாக ப்ரெஷர் கொடுத்தா கூட அது ஜரி கட் ஆயிரும், கண்டிப்பாக ஒரு பீஸ் வேஸ்ட்டாக போயிடும். திரும்ப நம்ம எப்பவும் போல் ஃப்ரேமில் ஏற்றி முதல் இருந்து எல்லா வேலையும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக த்ரீ டி ஃபைவ் டி ஒர்க்கை பொறுத்தளவு ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமை மேம். பார்த்தீங்களா, அஞ்சு பெட்டல்ஸ் ரெடி பண்ணதை இப்போ வந்து நான் ஒயிட் கிளாத்தில் வைக்கிறேன். இப்போ ப்ளவுஸ் தான் நீங்கள் உங்கள் ப்ளவுஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, அது மாதிரி தாராளமாக பண்ணிக்க வேண்டியதான். ஃபைவ் பெட்டல்ஸ் ஓவராக ரவுண்ட் ஷேப்பில் வச்சுட்டு சென்டரில் வந்துட்டு இதே மாதிரி ஒயிட் பேர்ல் இருக்குல்ல, அது இருக்கும்ல, அது கொடுக்கலாம். இல்லை நம்பர் ஃபோர் ஆன்டிக் பீடி நடுவில் பஞ்ச் மொத்தமாக இருக்கிற மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் மேம். எனக்கு வந்து நீங்கள் த்ரீ டியில் வந்து டபுள் லேயர் கூட வேணாம், இந்த மாதிரி சிங்கிள் லேயர் மட்டும் பண்ணுங்கள் மேம். இதை மட்டும் பண்ணிவிட்டு எப்பயும் போல் உங்களுக்கும் டவுட் கேட்குற நம்பரில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க மேம். இதிலே ஃபைவ் டி ஒர்க்குக்கு வந்து நான் பீகாக் போடுறேன். பீகாக் வந்து எப்போவுமே ட்ரெண்டிங்கில் தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஃபெதர்ஸ்லாம் இருக்க மாதிரி இருக்கும்ல, அந்த பீகாக் வேகமாக அப்டேட் பண்ணுறேன் மேம். உங்களுக்கே தெரியும் பையன் வந்து ரொம்ப சின்ன பையன் மேம். அவர் ஃபஸ்ட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல, எனக்கே தெரியுது கிளாஸஸ் வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு. இது நீங்கள் ரெக்கார்டு ஒர்க்கில் இன்னும் ஒரு நாலு ஒர்க் மட்டும் முடிங்க மேம். ப்ளவுஸ் மார்க்கிங் முடிச்சுடுறேன். கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு ஆரி டிசைனர் ஆகிடலாம் மேம். இந்த இதை மறக்காமல் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுங்க மேம் எனக்கு செஞ்சுட்டு. Thank you. Overall முடித்த பிறகு இதோட எஃபெக்ட் வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். இப்போ சிங்கிள் கலர் கொடுத்த மாதிரி இப்போ ப்ளூக்கு கான்ட்ராஸ்ட்டாக இன்னொரு கலர் உள்ளே கொடுக்கலாம். ரோஸ் இது மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும் மேம். இதே மாதிரி மட்டும் எனக்கு ட்ரை பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. Thank you.